வீடியோ பார்க்க போகிறோன்னா, அன்னைக்கு எங்கள் நண்பர்களும் நானும் சேர்ந்து அந்த பன்றி கோலா மீன் சொல்லி ஒரு மீன் இருக்குது, அந்த மீனை சமைக்கிற வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்க தான் நம்மளுடைய நண்பர்கள். இந்த வெங்காயம் வெட்டிட்டு இருக்காரு பாருங்கள், அவர் தான் மாஸ்டர். இந்த நம்ம பார்க்க போகிறது இந்த பன்றி கோலா மீன் தான். எப்படி உரித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா துண்டு துண்டாக சத சதையாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இந்த பன்றி கோலா மீன். இவர் என்ன பண்ணுறாருன்னா, வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக நறுக்கிக்கிடணும். அது போக மிளகாயையும் சின்ன சின்னதாக நறுக்கிக்கிடணும். இது எப்படி நம்ம வந்துட்டு சுக்கா மாதிரி பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அந்த மிளகாயும் வெங்காயத்தையும் வெட்டி வச்சுட்டு அடுப்பை வச்சு தீ மூட்டணும். அந்த பழைய காலத்து மெத்தடில் ஒரு அடுப்பை நம்ம ரெடி பண்ணி அதில் சைடில் ரெண்டு கல்லை வச்சு இடையில நம்ம விறகுகள்லாம் வச்சு நம்ம தீ மூட்டணும். அதுக்கப்புறமா அந்த தீ ஒழுங்காகவே பிடிக்கலை. அதனால் என்ன பண்ணோன்னா, மறுபடி நம்ம கொஞ்சம் மண்ணெண்ணெயெல்லாம் ஊற்றி எல்லா விறகையும் மறுபடியும் ரெடி பண்ணி தீ மூட்டணும். நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் மிளகாயையும் எடுத்து ஃபஸ்ட்டு உள்ளே போடணும். உள்ளே போட்டு அதை நல்லா வதக்கணும். அப்படியே பொன்னிறமாக தட்டிக்கும் அப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்படியே வதக்கிக்கிட்டு அடிஷ்னலாக நம்ம இதில் எவ்வளோ வெங்காயம் நமக்கு த கறிக்கு ஏற்ற மாதிரி வெங்காயத்தையும் மிளகாவையும் நம்ம சேர்த்துக்கிடணும். சேர்த்து வதக்கணும் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே அது நல்லா பொன்னிறமாக வதங்கி அப்படியே நல்லா சூப்பராக ஆயிரும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே காமெடி பண்ணிட்டே இருந்தாங்க அதில் நின்று. அது எப்படி எரியுது எரியுதெல்லாம் பார்த்து காமெடி பண்ண அந்த ஒருத்தர் தீ தீ தள்ளுறாரு பாருங்கள், அவர் தான் மாஸ்டர்ஸ் டூ, ரெண்டாவது மாஸ்டர். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வதக்கி முடித்த பிறகு தக்காளியை அப்படி உள்ளே போடணும். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம தக்காளி உள்ளே போட்டுடக்கூடாது. இது எல்லாமே நல்லா வதங்கி முடித்த பிறகு தக்காளி அப்படியே உள்ளே போட்டு நல்லா கிண்டணும். அந்த சைடு கேப்பில் நம்ம மச்சான் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த கறியெல்லாம் உள்ளே எடுத்து போட்டு வேறு வழி இல்லாமல் வாளியில் கறியை ஃபுல்லாக அள்ளி போட்டு நம்ம பக்கத்தில் நிற்காரு பாருங்க நம்ம ஃப்ரெண்டு, அவர் நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா அப்படியே இந்த சதையெல்லாம் ஃபுல்லாக அந்த கறியெல்லாம் ஃபுல்லாக நல்லா கழுவி எடுத்துட்டாங்க. கழுவி நல்லா எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வங்கக்கடல் உப்பு போடுறாரு பாருங்க நம்ம ஆள். உப்பெல்லாம் நல்லா கரெக்டாக எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பை நம்ம கரெக்டாக போடணும், தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு இந்த பன்னி குழம்பு மீனில் உள்ள ஸ்பெஷல் என்னென்னா, தண்ணி ரொம்ப வரும் இந்த மீனில். நம்ம உள்ளே அள்ளி போட்டாலே ஃபுல்லுமே தண்ணியாக ஆயிரும் அந்த குழம்பு ஃபுல்லாக, இந்த சுக்கா ஃபுல்லாக தண்ணியாக மாறிடும். இந்த நம்ம மச்சான் எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அள்ளி போட அள்ளி போட ஒருத்தர் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த பக்கத்தில் உட்காந்து நம்ம மாஸ்டர் ஒருத்தர் கிண்டிக்கிட்டே இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் கொஞ்சம் முரட்டு மாஸ்டர். அவர் நல்லா கிண்டிகிட்டே இருந்தார். கிண்டிக்கிட்டே நல்லா மீனை ஃபுல்லாத்தையும் உள்ளே போடணும். இந்த பன்னிக்குழா மீனோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, தண்ணி சத்து அதிகமாக இருக்கும் இந்த மீனில்.
எனக்கு அனுப்பி பிடிச்சிருக்கேன் இந்தப்பா நீ.
நம்ம சாப்பிட்டோம்னாலே நமக்கு நல்லா தண்ணி சத்து நம்ம உடம்புல நல்லா கிடைக்கும். அது போக ஃபுல் அண்ட் ஃபுல் புரதம் தான். அதுக்கப்புறமா நம்ம கறி மசாலா பொடி போடணும், மசாலா பொடி போடணும். அப்புறமா வந்து மட்டன் மசாலா வாங்கிட்டு வந்திருந்தாங்க அன்றைக்கி. அந்த மட்டன் மசாலாவையும் சேர்த்து போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட வேண்டியதான்.
அப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா, இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா தண்ணியாக ஆகிட்டுன்னு, நம்ம நண்பர் வந்து எடுத்து டேஸ்ட்டு பார்த்தாரு, நக்கி பார்த்தாரு. ஓகே பதம்லாம் கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டுட்டார். நல்லா ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா. நீங்களும் வாங்க நண்பர்களே, கண்டிப்பாக நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் இதே போல் ஒரு நாள் கிண்டி. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம இவர் தான் நம்ம அண்ணன். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா கொத்தமல்லி இலையெல்லாம் நல்லா நறுக்கி வச்சு தனித்தனியாக கொத்தமல்லியெல்லாம் எடுத்து அது ஃபைனலாக முடிகிற நேரத்தில் கொத்தமல்லியை போட்டு இறக்கணும். அதுதான் கான்செப்ட்டு. நல்லா கொதித்து வந்த பிறகு மீன்லாம் நல்லா பதமான பிறகு ஃபைனலாக அவர் என்ன பண்ண ஆரம்பித்தார்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தமல்லியை எடுத்து போட ஆரம்பித்தார். நீங்கள் நல்லா பாருங்கள் நண்பர்களே, அப்படியே கொத்தமல்லியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொன்னிறமாக இருக்கிற அந்த கறி மேலே அப்படியே போட்டிருப்பார். போட்டுட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா பதத்துக்கு இந்த கறி வந்து வந்துடும். நல்லா மட்டன் மாதிரி இருக்கும். மட்டன் சிக்கன் மாதிரி இருக்காது, நல்லா மட்டன் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இறக்கி வச்சு நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சு எல்லோரும் டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தட்டில் எடுத்து நம்ம நண்பர் ஒருத்தர் சமைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே இந்த கேக் மாதிரி அப்படியே எல்லாத்தையும் சைடில் இது பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக கிண்ணத்துலேயும் தட்டுலையும் எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே. அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோ அருமையாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் அவங்களுக்கு இந்த பன்றி கோலா மீனை இதே மாதிரி சுக்கா செஞ்சு நல்லா சோறு கூட சேர்த்து வச்சு அப்படியே சாப்பிட்டு பாருங்கள் நண்பர்களே, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாப்பிட்றாரு பாருங்கள் நம்ம கேப்டன். இவர் நம்ம டீமில் இவர் தான் நம்ம கிரிக்கெட் டீம் கேப்டன். இவரும் உட்காந்து எல்லோரும் மொத்தமாக தட்டை எடுத்து வச்சு நம்ம வாங்கிட்டு வந்த பன்றி கோலா மீன் எல்லாத்தையும் ரெடி பண்ணி மொத்தமாக எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதே மாதிரி சமையல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா, அதுவும் குறிப்பாக மீன் சமையல் வீடியோ வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.